அனைவருக்கும் மறுபடியும் மாலை வணக்கம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி, அதற்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இத்தனை பேரண்ட்ஸுகளும் இங்க வந்து கூடினதுக்கு ஒரே காரணம் நம்ம மொழியை கத்துக்கணும்னு தான். எல்லாருமே சொல்லியிருக்காங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு நம்ம சொன்னாங்க. அதே மாதிரி தான் எல்லாரும் வந்துட்டோம். ஆனா வந்த இடத்துலயும் நம்ம தாய்மொழியாம் தமிழை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் இதுல வந்து நம்ம நான் வந்து டே ஒன்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டியது என்னன்னா, ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது ஜஸ்ட் லைக் that போயிடுச்சு. இந்த ஆறு ஆண்டுகள்ல எனக்கு தெரிஞ்ச அரௌண்ட் ஐநூறு குழந்தைகளுக்கு மேல தமிழை இங்க வந்து ஆனாவனால இருந்து எழுத படிக்க கத்துக்கிட்டு, ஆக்சுவலா என்னன்னா பேரண்ட்ஸோட இன்னைக்கு மேடம் சொன்ன மாதிரி இங்கிலீஷ்ல தான் பேசுறாங்க, இங்கிலீஷ் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்கணுன்ற பெருமை இன்னமும் இருக்கு. அதே சமயம் தமிழ் தெரியலன்னா அசிங்கமாயிடும்ன்ற பயம் வந்துருச்சு எல்லாருக்குமே. ஃபியூச்சர்ல போய் நம்ம எங்கேயாவது போனா சுத்தமா நேம் போர்டு படிக்க தெரியல, என் பையனுக்கு தமிழ் தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா அசிங்கன்ற ஒரு எண்ணமும் வந்துருச்சு. நிறைய இடத்துல பாருங்க, தமிழ் தலைவாங்கி நிக்குது, தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த இதை வந்து எல்லா இடத்துலயுமே நம்ம ஆட்கள் பின்பற்றிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு மூணு நாலு மாதங்களா நான் பார்த்துட்டு வரேன். இதுக்கு பின்னாடி இருக்கிற வாலண்டியர்ஸ், பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரோட எஃபர்ட்டையும் பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே நம்ம நோ சொல்ல முடியாது. எந்த வேலை கேட்டாலும் எனக்கு ஒரு வேலை இருக்குல்ல அப்புறம் பார்ப்போன்றது சொன்னா அது அவ்வளோ கில்ட்டியும் பெரிய தப்பான விஷயமா மனசுல ஏறுற அளவுக்கு நான் சுத்தி இதை பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இதுல வந்து என்னோட பங்கு ஒன்றும் பெருசா இல்லை. எல்லா இடத்துலையும் அவங்க எனக்கு நன்றி சொன்னாலும் இதுல வந்து முக்கியமான என்னன்னா அந்த பன்னிரெண்டு பேர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட டெடிகேஷன், எஃபர்ட்ஸ், டைமு அது வந்து சொல்லவே முடியாது. இன்னைக்கு நம்ம பேரை ஒரு இடத்துல சொல்றாங்கன்றதுக்காகலாம் இதை சொல்லலை. இதோட முழு வெற்றிக்கு காரணமே இது ஒரு கூட்டமா இருந்து இதை வெற்றியா நடை போட்டு ஆறு ஆண்டுகள் கொண்டு வந்திருக்காங்க போது இறைவனுக்கு தான் முதல் நன்றி. நம்ம தாய்மொழிக்கு மறுபடியும் நான் நன்றி சொல்றேன். இதுல குறிப்பா நான் சொல்லணும்னா, நம்ம வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் கூப்பிட்டுருந்தோம். அவர் தவிர்க்க முடியாத சூழ்நிலையால வர முடியல. அவர் வந்திருந்தா, ஏன்னா அவர் இந்தோனேஷியால தமிழ் சங்கத்தை ஃபார்ம் பண்ண ஒருத்தர் தான் நம்ம இதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது தமிழ் சார்ந்தவர்களை மட்டும்தான் இந்த மாதிரி இதுல நம்ம இன்வைட் பண்ணி அவங்கள வச்சுதான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மொய்தீன் சாரா இருக்கட்டும், சசிகுமார் சார், இவங்கெல்லாம் பேசுனவங்க எல்லாருமே சொல்லும் போது அவங்களே ஒரு ஃபேமிலி மாதிரி இன்வால்வ் ஆயிட்டாங்க. இப்போ அன்னைமொழி அறிவோம்னு சொன்னா அவங்களுக்கு தெரியும் இதுல என்ன நடக்கும், இந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு. பட் இந்த வகை வருடம் நடந்த கலை நிகழ்ச்சிகளை பார்த்து நான் எனக்கே தெரியாது என்னென்ன ப்ரோக்ராம் நடக்க போகுது. என்னையும் கூப்பிட்டு ஆடுனாங்க, நானும் வந்து ஆடினேன், அவ்வளவுதான். பட் பார்க்கும்போது it's amazing. அதுக்கு இதுக்கு வார்த்தைகளே இல்லை. இதை வந்து ரியலாக நானே நான் சொல்லிக்க கூடாது, பட் நான் நெகிழ்ந்து போனேன். அதுக்கு பார்த்தா பார்த்த இடத்துல கண்ணு அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுது. சில ப்ரோக்ராம்ல நம்ம போயிருக்கோம், காலம் தளர்ந்து போனா எல்லாரும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க. இங்க அடுத்து என்ன வரும், சரி இதை பார்த்துட்டு போயிடலாம், இதை பார்த்துட்டு போயிடலான்னு உட்கார்ந்துருக்க பேரண்ட்ஸையும் என்னால் பார்க்க முடிந்தது. ஸோ எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை ஃபர்ஸ்ட் தெரிவித்துக் கொள்கிறேன். மெயின் எஸ்பெஷலி பேரண்ட்ஸ் உங்க சைடு அகைன் அண்ட் அகைன் நீங்க இல்லைன்னா இது இல்லை. ஏன்னா இது என்னடா எனக்கு இருக்கிற வேலையில நான் எதுக்கு என் குழந்தைய கொண்டு விடணும்? அதாவது நம்ம வாரத்துல ஒரு நாள்னா கூட அன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன், விட்டுட்டு அங்கேயே நிற்பாங்க two and half hours three hours நின்று அந்த குழந்தைய கூட்டு போற வரைக்கும். அந்த உங்களோட டெடிகேஷன் தான் இன்னைக்கு இந்த குழந்தைகள் வந்து இந்த அளவுக்கு ரெடியாகி நம்ம தமிழ் மொழியை நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம அயலகத்துல இருந்தாலும் கொண்டு போறதுக்கு உதவியா இருந்ததுக்கு இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும். ஸோ இதுல வந்து நான் இப்போ குறிப்பா நன்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம நமது கௌரவ விருந்தினராக வந்திருக்கும் கல்லிடைக்குறிச்சி முனைவர் ஆ முகமது முகமது ஐயா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும், திரு திருமதி ஹுசைனா பேகம் நூர் தலைமை ஆசிரியர் ப்ளூமிங்டன் அவர்களுக்கும், அண்ட் திரு சசி எஸ் குமார் சிறந்த பேச்சாளர் அவர்களுக்கும், திரு சிவமணி கவிஞர் எழுத்தாளர், இவர் வந்து சொன்ன மாதிரி நானூறு கிலோமீட்டர் வந்திருக்காரு. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. ஏன்னா அந்த ஒரு ஆர்வம், தமிழ் மீது இருந்த ஆர்வத்தினால வந்திருக்காரு. மற்றும் இங்க இருக்கிற அத்தைகள் மாமாக்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தினத்தந்தி ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க நிறைய பேர். இது வந்து ஒரு கமர்ஷியல் ஈவெண்ட் இல்லை, ஆனாலும் சில இடத்துல வந்து நம்ம we have to pay something இருந்தாலும் ஸ்பான்சர்ஸ் தானாகவே வந்து எங்களுக்கு நன்கொடை வழங்கி சப்போர்ட் பண்ண அனைத்து பேரண்ட்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றிகள். மீடியா பார்ட்னராக இருக்க தினத்தந்தி தினத்தந்தி நாளிதழ் தலைவர் திரு ராம்சங்கர் அவருக்கும் நன்றி. என்னுடைய அழைப்பினை ஏற்று வந்த தொப்பி வாப்பா உரிமையாளர் Umar, Mister Farooq and Mister Anwar மற்றும் Selvakumar, Rajat Balan, many of them எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக பண்ணணும்னா என்ன பண்ணலான்னு உங்களோட ஃபீட்பேக்ஸை தனித்தனியாக கொடுங்க, இன்னும் நல்லா பண்ணுவோம். நன்றி நன்றி நன்றி. யாரையும் விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடந்தது. ரொம்ப மனநிறைவோட ஆறாம் ஆண்டுல நம்ம இந்த விழாவை கொண்டாடியதற்கு நன்றி. இறைவனுக்கு நன்றி. தமிழ் வாழ்க, தமிழ் வளர்க.